Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மாங்காய் மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு வைக்க நான் அரை கிலோ சங்கரா மீன் வாங்கி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான புளி எடுத்திருக்கேன். இதை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுப்போம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு மீன் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. நான் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இந்த அளவு போதும். வேணுன்னா நீங்கள் கொஞ்சம் வேணாலும் கூட ஊற்றிக்கணுன்னா உங்கள் இஷ்டம். அதில் எண்ணெய் காஞ்ச பிறகு நான் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு வெந்தயம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததும் ஒரு புடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராமும் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து வெட்டி வச்சுருக்கேன். அது நல்லாயிருக்கும் சேர்த்து போடும்போது. நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இது ரெண்டும் போட்டால் எனக்கு பிடிக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வதங்கும் போது. இப்போ நான் பூண்டு வந்து ரெண்டு தோலோடையே தட்டி வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து போட்டிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும் மீன் குழம்பு. அதனால அந்த மாதிரி ரெண்டு பூண்டு தட்டி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ அது கூட ஒரு நான் நாலஞ்சு பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புல பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும், ஒன்றும் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதக்குங்க. இப்போ இந்த அளவு வந்ததும் ஒரு அரை தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து மாங்காய் போடுறேன், புளி கொஞ்சம் ஊற்றுறேன். அது இல்லாமல் நான் வே தேங்காவோட தக்காளியும் அடித்து ஊற்றுவேன். அதுக்காக இந்த அரை தக்காளி போதும், அதனால போட்டிருக்கேன். இது நல்லா இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நீங்களும் போட்டுக்கோங்க. கடைசியாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம், வே அதிகம் வேணும்னா. இப்போ உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க.
இது வதங்குற வரையிலும் நம்ம வந்து நான் ஒரு சில்லு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு வெங்காயம், ஒரு அரை தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு திக்கு கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் தேங்காய் சேர்க்கும்போது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா குழம்புக்கு மல்லித்தூள் போடுறது தான் திக்கு கொடுக்கும். குழம்பு தேவை நிறையா தேவைப்படும் அரை கிலோ மீனுன்றனால. அதனால நான் மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் நான் ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன். மிளகாத்தூள் என்னோடது காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மிளகாத்தூள் எப்படியோ அதுக்கு தகுந்த காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பொதுவாகவே மசாலாவை எண்ணெயில் வதக்குனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால லேசாக கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். அதுலேயும் பச்சை வாசனை இருக்குல்ல வெங்காய தக்காளி, அதுவும் சேர்ந்து வதங்கினா நல்லாயிருக்கும். இப்போ அந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் அந்த தண்ணியும் நம்ம சேர்த்துப்போம். இப்போ இதையும் சேர்த்து வதக்குங்க கொஞ்சம் நேரம். இப்போ இந்த அளவு வதங்கினா போதும். கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவு மசாலா வதங்கின பிறகு நம்ம புளி சேர்த்துப்போம். நான் வந்து காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த அளவு புளி நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் நம்ம சேர்த்துப்போம். இப்போ நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான தண்ணி நான் ஒரு மூணு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்கு. ஏன்னா மீன் அரை கிலோ இல்லை, குழம்பு கொஞ்சம் நிறையா வேணும், அதுக்காக ஊற்றுறேன். நீங்கள் எவ்வளோ மீனோ எவ்வளோ அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது வந்து கொதித்து திக்காகும் போது கொஞ்சம் தண்ணி கம்மி ஆகிடும் இல்லையா குழம்பு, அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சது போது மூடி வச்சுடுவோம். இப்போ பாருங்க, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு ஒவ்வொரு அளவுக்கு கொதிச்சு நல்லா வந்திருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு, காரம், புளி எல்லாம் என்ன குறையோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இதில் மாங்காய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் மாங்காய் சேர்த்துக்கலாம். நான் மாங்காய் வந்து இதில் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் மாங்காய் போட்டால் மீன் குழம்பு நல்லா இருக்கும். மாங்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் அது கூடயே நம்ம மீனும் சேர்த்துக்கலாம். மீன் வந்து நல்லா நான் கழுவி மசாலாலாம் அதில் உப்பு காரம் எல்லாமே சேர்த்துருக்கேன். அதனால இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதில் பாதி உப்புக்கு மேலே இருக்குது. அதை இப்போ சேர்த்தோம்னா சீக்கிரம் அதில் ஏறிக்கும், நல்லாயிருக்கும். மீன் எல்லாத்தையும் இப்படி ஒன்றா போட்டுக்கோங்க.
மீன் வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. மீன் நல்லா த குழம்பு கொதிச்சதும் போட்டு மூடி வச்சாலே ஒரே நிமிஷத்தில் வெந்துடும். ரொம்ப நேரம் விட்டால் மீன் உடஞ்சிடும். அதனால அந்த அளவு போதும். மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லது. மீன் வறுத்து சாப்பிட்றத விட குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அதுவும் சின்ன மீன் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையும் கொஞ்சம் இப்படி உள்ளே அமுக்கி விட்டுருங்க. அமுக்கி வச்சுட்டு நம்ம மூடிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாலே போதும், மீன் நல்லாவே வெந்துடும். எப்படி வெந்துடுச்சு பாருங்க. இந்த அளவு வெந்தால் போதும், இல்லைன்னா உடஞ்சிரும். இப்போ மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.